செயல் ரத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து மத்திய அரசு தான் காரணம். இன்னைக்கு பாஜகவினர் பல்வேறு இடங்கள்ல இனிப்புகள் வழங்கி கொண்டாடிட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது முற்றிலுமாக மூடப்பட்டதுக்கு பாஜக மத்திய அரசு மட்டும் தான் காரணமா?
பிள்ளையும் கிள்ளுவது தொட்டிலையும் ஆட்டுவது என்ற கலைக்கு உரியவர்கள் பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள், குறிப்பாக ஒன்றிய அரசு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை தமிழக சட்டமன்றத்திலேயே ஆணித்தரமாக அறிவித்தார். டங்ஸ்டன் அந்த திட்டம் என்பது தமிழ்நாட்டிற்குள் வருவதற்கு எல்லளவும் அனுமதிக்க மாட்டேன். நான் முதல்வராக இருக்கின்ற வரையில் நிச்சயம் அந்த திட்டத்தை தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கு அனுமதிக்க மாட்டேன். ஒருவேளை முதலமைச்சராக பதவி வேண்டாம் என்ற நிலை வந்தாலும் டங்ஸ்டனை உள்ளே அனுமதிக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறினார். தமிழகமும் தமிழக மக்களும் திராவிட மாடல் அரசும் அதற்கு அனுமதி தராது என்ற நிலையில்தான் இதை ஒன்றிய அரசு அந்த திட்டத்தை ரத்து செய்திருக்கின்றது. எது எப்படியோ தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலனுக்காக போராடுகின்ற கட்சி, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் துணிவோடு களத்திலே நிற்கின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசுடைய நாயகன் எங்களுடைய தமிழக முதல்வர் என்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம்.